அம்மா பச்சி பச்சி. அம்மா பச்சிமா பச்சி அம்மா போச்சிமா.
சார்லதா சொல்றதே கேட்க மாட்டியா நீ? நான் உன்னை என்ன கேட்டேன்? இங்க வா, இங்க வான்னு சொன்னேன், விட்டுட்டு வா. தம்பிக்கு அந்த ஜட்டி எடுத்துட்டு வா போ.
டீ ஆறிடும். அதுக்கு யாருக்காவது சூடு பண்ணணும். ஒரு நாளைக்கு டக்குனு ஆறி போனா டக்கு டக்குனு சூடு பண்ணணும் நாங்கள்.
கடைக்கு போலாம் போ, போட்டுக்கோ, கடைக்கு போலாம். போடு
போட்டு போட்டு டீ ஆறி ஆயிடுச்சுனா
போடு, கொடு
ஏய் போங்க, அங்க போய் அங்க போய்.
பிஸ்கெட் கொடு தம்பிக்கு. வா. ஓ இந்த பிஸ்கெட் டீ இந்தா, போட்டுக்கோ போட்டுக்கோ வா. ஹலோ வாங்க, வணக்கம்.
will be come tea for my life to all. அப்பாதாம்மா, அப்பாதா
ம் ம் ஓவி டீ பார்.
பிஸ்கட் சாப்பிட்டா உனக்கு அஞ்சு ரூபா பிஸ்கட் போடு, எனக்கு ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட்.
வா போடு
பிஸ்கட் சாப்பிட்டா
போடு.
சிக்ஸ்டீன் எக்ஸ்ட்ரா சிக்ஸ்டீன் வச்சுப்பா.
அம்மா பிடிக்க நூறா சா பிடிக்க பில்ல பில்ல
சிக்ஸ்டீனே இல்லை, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு தான் இருக்கு.
அம்மா
குடு. ஹலோ வாங்க, வணக்கம்.
அம்மா பாய் பாய் பாய்.
பாய்.
சீக்கிரமா
சீக்கிரமா
சீக்கிரமா.
இந்த அக்கா எடுத்துமோ, இந்த அக்கா கிட்ட எடுத்துணுமோ.
வேணாம் வேணாம் விடு.
சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம். இந்தா ரமேஷ் ரமேஷ் வாங்க வணக்கம். ஹாய், எங்கேருந்து பேசுறீங்க? டீ சாப்பிடுங்க. டீ சாப்பிட்டீங்களா?
மா மனா
அக்காண்ட கொடு. மாலை வணக்கம். வணக்கம்.
பா பா நாளைக்கு செடியா நாளை அது பிஸ்கெட், அது சது பிஸ்கெட்.
பிஸ்கெட் இருக்கா? பிஸ்கெட் எங்க இல்லையா?
நீங்க சாப்பிடுங்க.
அப்பாவுக்கு
சென்னைக்கு வாங்க. சென்னைக்கு வந்து சாப்பிட்டு போங்க.
வேணாம்.
அவன் கோவத்துல தூக்கி போட்டான். குப்பை போடாத.
அவ்வளோதான் தம்பி பிஸ்கெட்டு.
அவ்வளவுதான்.
அக்காக்கு கொடுக்கலாமா? அக்காக்கு அப்படியே ஆ மணிக்குச்சி
நான் அழைக்கிறேன். நல்லா இருக்கே ஐடி நேமு. நான் அழைக்கிறேன். வாங்க வணக்கம். நானும் உங்களை நம்ம லைவுக்கு அழைக்கிறேன்.
அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
வாங்க வணக்கம். வாய்ப்பில்லை, ஆனா நீங்க சொன்னதே போதும். இப்ப இல்லைனாலும் சென்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க. டீ பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு போங்க.
பாய்.
பாய். சைலண்டா பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் சிரிக்கிறீங்க. நான் அழைச்சதுக்கு சிரிக்கிறீங்களா? உங்க ஐடி நேம் நல்லா இருக்கு. நான் அழைக்கிறேன்.
ம்.
சாருங்க வாயா, யாரு என்ன பண்றாங்க பாரு.
என்னாச்சு?
நானும் சென்னை தான். அப்படிங்களா? சென்னை தானே, வாங்க அப்ப கோயம்பேடு வாங்க.
அம்மா, மாமா, இங்க பாரு.
சென்னையில எங்க?
மாமா,
அடுப்புல போடு அரிசி ஊற.
அம்மா டீ வேணும்.
சாரு டீ வச்ச தம்பிக்கு போ, அக்காண்ட வாங்கிக்கோ.
அம்மா டீ வேணும்.
அக்கா கிட்ட கேளுப்பா.
அம்மா டீ, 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 அம்மா டீ வேணும்மா. அம்மா டீ வேணும்.
ஏங்க ஓரமா போய் டீ குடிச்சிட்டு வாங்க. பாக்க வச்சு குடிக்கிறீங்களே வயிறு.
அம்மா டீ வேணும்மா.
நான் தான் வாங்க தானே சொன்னேன். இந்தப்பா சாரு டீ குடு போ.
டீ வேணும்.
தூங்குடா, வா, டீ குடிக்கலாம், வா.
அக்காண்ட போய் வாங்கி.
டீ வேணுமா? வா, டீ குடிக்கலாம், வா. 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 தூங்குடா, டீ.
டீ வேணும்மா.
ஏய் வந்துட்டாங்க.
அம்மா டீ வேணும்.